வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம கார்கோ ஷிப்பில் எப்படி கண்டெய்னர்லாம் லோட் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஷிப்பை அர்ஜென்டினாவில் டாக்கா இருந்தப்போ நம்ம சைடில் வந்து ஒரு கார்கோ ஷிப் வந்து கண்டெய்னர்ஸை லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே சும்மா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி, நம்ம உங்களுக்காண்டி ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்கோ ஷிப்பில் கண்டெய்னரை ஒன் பை ஒன்னாக உள்ளுக்குள்ளே எப்படி ஸ்டோரேஜ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். இந்த கார்கோ ஷிப் வந்து இது மாதிரி தான் பொதுவாக கண்டெய்னர்ஸ்லாம் லோட் பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே பழைய வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். இது வந்து பார்க்க அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கார்கோ ஷிப்பும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. கார்கோ ஷிப் லோடிங்லாம் இது மாதிரி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். கார்கோ லோடிங் வந்து சில சமயம் வாரக்கணக்காகவும் ஆகும், சில சமயம் மாதக்கணக்காகவும் ஆகும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோ பற்றி அதை பற்றி நாலேஜ்லாம் இல்லை. ஆனால் பொதுவாக சில போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கார்கோ வந்து டே அண்ட் நைட்டாக போயிட்டே தான் இருக்கும். நான் நிறைய கப்பலில் பார்த்துருக்கேன். ஓவர் நைட்டில் ஒரே நாளில் முடிஞ்ச மாதிரி கார்கோலாம் தெரியாது. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.